திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை மற்றும் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐம்பத்தி மூன்றாவது குரு பூஜை நூற்று பதிமூன்றாவது ஜெயந்தி விழா புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. அதையொட்டி மாமன்னர் ராஜராஜ சோழ தேவர் ஆயிரத்து முப்பத்தி ஐந்தாவது சதய விழா, மாமன்னர் மருதுபாண்டியர் குரு பூஜை விழா, வாழ்ந்து மறைந்த சித்தர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு குரு பூஜை விழா நடைபெற்றது. விழாவை பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நிவேதா தொலைக்காட்சியை பாருங்கள்.
இல்லத்தரசிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நீங்க புதுமையா நிறைய சமைப்பீங்களா? உங்களோட புதுமையான சமையலை மக்களிடம் கொண்டு செல்ல நாங்க தயாரா இருக்கோம். சமைக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? தொடர்புக்கு nine seven nine one seven five two one six three, landline number zero four five two four double two five nine one eight.